அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நன்றி உணர்தல், gratitude அப்படின்னா என்ன, அதை ஏன் பண்ணணும், அதனால என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இதில் இந்த நன்றி உணர்தல் அப்படின்னா என்னென்னா, இந்த உலக வாழ்க்கையில், உலக நடைமுறையில், படைப்பில், இயற்கையில் நிறைய சம்பவங்கள், செயல்கள், சரி தப்பு, அன்பு, பாசம், மோசம், இப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்குது. அதில் நிறைய நல்லதும் இருக்குது, நிறைய கெட்டதும் இருக்குது. இந்த நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே நம்ம நல்வாழ்க்கைக்காக நடக்கிற சில விஷயங்களுக்கு நம்ம செய்கிற ரியாக்ஷன் தான் நன்றி உணர்தல். அப்போது நமக்கு நடக்கிற நல்ல விஷயத்துக்காக நம்ம வெளிப்படுத்துகிற ஒரு உணர்ச்சி தான் நன்றி உணர்தல் அப்படிங்கிறது. இந்த நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இது அது அப்படின்னெல்லாம் எந்த கணக்கும் இல்லை. எதா வேணாலும் இருக்கலாம். மனிதராக இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், வெப்பமாக இருக்கலாம், மழை நீராக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நபர்களாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், ஒரு சின்ன புழுப்பூச்சியாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது மூலயமா நம்ம நல்வாழ்க்கைக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணுற ஒரு விஷயம்தான் இந்த நன்றி உணர்தல். இந்த நன்றி உணர்தலை நிறைய விதத்தில் செய்வோம். ஒரு உதவியாக செய்வோம், ஒரு செயலாக செய்வோம், அல்லது பணமாக செய்வோம், பொருளாக செய்வோம், வார்த்தையாக சொல்லுவோம், எண்ணங்களாக வெளிப்படுத்துவோம், உணர்ச்சியாக வெளிப்படுத்துவோம். இப்படி நிறைய விதங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் முயற்சியால் வெளிப்படுத்தக்கூடாது, அது தானாக வெளிப்படணும். வெளிப்படுத்தக்கூடாது, வெளிப்படணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது உங்கள் மனசில், உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் மற்ற பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அல்லது உங்கள் சூழலில் நடக்கிற சம்பவங்களோட நினைவுகள், அல்லது உங்களை பற்றின கர்வம், தானுங்கிற தன்மை, சுயநலம், இந்த மாதிரி உங்களை சுற்றி நடக்கிற விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களால் நன்றி உணர்வை வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா உங்கள் கவனம், உங்கள் எனர்ஜி, உங்கள் உணர்ச்சி எல்லாமே அதுக்கு தான் போயிட்டுருக்கும். உங்களுக்கு வேலையில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சமாளிக்கிறதுக்கே உங்களோட ஃபோக்கஸ், உங்களோட எனர்ஜி போய்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது நன்றி உணர்தல் அப்படிங்கிற ஒரு உணர்வை நீங்கள் வெளிப்படுத்த முடியாது. ஏன் வெளிப்படுத்த முடியாது சார் அப்படின்னா, நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அன்புமயமானது, எளிமையானது, பக்குவமானது, ஒரு அரவணைப்பு தன்மை கொண்டது. ஸோ இந்த ஒரு குவாலிட்டியை கொண்டது தான் இந்த நன்றி உணர்தல் அப்படிங்கிற உணர்ச்சி. இந்த மாதிரியான ஒரு சாஃப்டான ஒரு பாசிட்டிவான உணர்ச்சி ஒருத்தருக்குள்ள இருக்குது அப்படின்னா அவர் அவர் வாழ்க்கையில் நடக்கிற மற்ற விஷயங்களுக்கு பெருசாக உணர்ச்சி வசப்பட மாட்டார். அவரோட ஃபோக்கஸ் மற்ற விஷயங்கள்ல இருக்காது. இருந்தாலும் அதை ஒரு கனிவாக அணுகி, பக்குவமாக, இரக்கமாக, அன்பாக அணுகி அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிடுவாங்க. பெருசாக நெகட்டிவிட்டி இப்படி ஒரு நேச்சர் இருக்கவங்களுக்குள்ள இருக்காது. இந்த நன்றி உணர்தல் அப்படிங்கிறதும் நெகட்டிவான அல்லது ஈகோயிஸ்டிக்கான கேரக்டர் அப்படிங்கிறதும் டைரக்ட் ஆப்போசிட்டானது.
இது இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இது இருக்காது. நன்றி உணர்வு இருக்கிற ஒருத்தருக்குள்ள நெகட்டிவிட்டி இருக்காது, ஈகோஸ்டிக் இருக்காது. இப்ப பெரும்பான்மையான மனிதர்கள் அடிப்படையில அவங்களோட சொந்த பிரச்சனைகள்லேயே அது சார்ந்த உணர்ச்சிகள்லேயே சிக்கிடுறாங்க. அல்லது தானுங்கிற உணர்வு, ஈகோ, கர்வம், சுயநலம் அப்படிங்கிற உணர்வுகள்லேயே சிக்கிடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதரும் சூழலுக்கு ஆட்படுறதுனால, நெகட்டிவிட்டியா மாறிடுறதுனால அவங்களுக்குள்ள இந்த நன்றி உணர்தலை அதிகமா வெளிப்படுத்த முடியல. ஏன்னா தொடர்ந்து அப்படியான சூழல்களை சந்திக்கிறாங்க, அப்படியான சிந்தனைகளை சிந்திக்கிறாங்க. அந்த கண்டினியூட்டி அவங்களுக்குள்ள கர்மாவா, சிந்தனையா, நம்பிக்கைகளா, கருத்துக்களா உள்ள தங்கிடுது. ஸோ இப்படியான கண்டென்ட் உங்களுக்குள்ள இருக்கும்போது இந்த நன்றி உணர்தலை முழு ஈடுபாடா ரொம்ப உணர்வு ரீதியா பண்ண முடியாது. அதனால நிறைய பேர் இந்த நன்றி உணர்தல் அப்படிங்கிறத ஒரு பயிற்சி மாதிரி, பிராக்டிஸ் மாதிரி எழுதுறது, பேசுறது, சொல்லி பார்க்கறது, ஒரு உணர்தல் இல்லாம, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம செஞ்சு பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாம் முயற்சி பண்றாங்க. உணர்வு ரீதியா அதை செய்யலை. ஸோ இதனாலதான் நன்றி உணர்தல் அப்படிங்கிறது பெருசா ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ இதனாலதான் நம்ம நன்றி உணர்வு அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடாது, தானா வெளிப்படணும் அப்படின்றத நம்ம அழுத்தி சொல்றோம். அதை எப்படி நடைமுறையில கொண்டு வர்றது அப்படின்னா, ஜஸ்ட் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்குற, சந்திக்கிற எல்லா விஷயங்கள், எல்லா நபர்கள், எல்லா சம்பவங்கள், எல்லா பொருட்கள், எதெல்லாம் உங்க கண்ணில் படுதோ, எதையெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றீங்களோ, அதுல உங்க நல்வாழ்க்கைக்கு, உங்க ஹாப்பிக்கு, உங்க சந்தோஷத்துக்கு எதெல்லாம் தன்னோட பங்கை ஆற்றுதோ, எதெல்லாம் உங்க ஹாப்பியில ஒரு பார்ட்டா இருக்கோ, அதுக்கு ஹெல்ப் பண்ணுதோ, அதுக்கு எல்லாமே ஒரு thanks, ஒரு நன்றி அப்படிங்கிற ஒரு உணர்வை வெளிப்படுத்தணும், ஃபீல் பண்ணணும். ஒன்று சொல்லலாம், அல்லது உணரலாம், அல்லது அவங்களுக்கு ஹெல்ப்பாக ஏதாவது ஒன்று பண்ணலாம். அது அவங்க உங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்தது. ஆனால் அந்த உணர்ச்சி உங்களுக்குள்ளே வரணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆஃபீஸில் போகிறீங்க, டெய்லி ஒரு பியூன் வந்து உங்களுக்கான டாக்குமெண்ட்டை கரெக்டாக எடுத்து வச்சிடுறாரு. அது அவரோட கடமை தான். ஆனால் அதில் எந்த தவறும் வராமல் அக்கறையாக பார்த்து உங்களுக்கான ஃபைல்ஸை, உங்களுக்கான டாக்குமெண்ட்டை கரெக்டாக எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னா, அது உங்கள் ஒர்க்கில் உங்கள் ஒர்க்கு நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் செய்கிற ஒரு செயல். அதுக்கு நீங்கள் நன்றி உணர்வை வெளிப்படுத்தலாம், பேசலாம், சொல்லலாம், அல்லது அவருக்கு ஏதாவது தேவை ஹெல்ப்பு அப்படின்னா செய்யலாம். இது மாதிரி குடும்பத்தில் உங்களோட வாழ்க்கை துணையாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் நமக்காக சில விஷயங்களை செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம மறுவினை ஆட்டுறதுக்கு, ரியாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாசிட்டிவாக ஒரு thanks சொல்லலாம். குறைஞ்சபட்சம் உணர்வு ரீதியாக ஒரு நன்றி அப்படிங்கிற ஒரு உணர்வை செலுத்தலாம். இப்படி உங்கள் லைஃப்பில் பார்க்குற எல்லா விஷயத்துலையும் பண்ணுங்க. அது ஒரு சின்ன நாய்க்குட்டியாக கூட இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், உங்கள் வாகனமாக கூட இருக்கலாம். உங்கள் வண்டி, உங்கள் காரு ரொம்ப மோசமாக நம்ம அதை ஹேண்டில் பண்ணுறோம், ஆனாலும் ஓரளவுக்கு சமாளித்து ஓடிட்டுருக்கு. அப்போ அதுக்கு மேலே கூட நம்ம நன்றி உணர்தலை வெளிப்படுத்த முடியும். ஜடப்பொருளையும் வெளிப்படுத்த முடியும், நபர்களையும் வெளிப்படுத்த முடியும், பஞ்சபூதம், காற்று, வெப்பம், குளிர், சூரியன், ஆகாயம், பூச்சி, எது மேலே வேணாலும் அந்த நன்றி உணர்ச்சியை நம்ம வெளிப்படுத்த முடியும். ஆனால் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம், நீங்கள் உணரணும், அவங்க நம்ம நல்வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு பங்கு ஆற்றிருக்காங்க அப்படிங்கிறத உணரணும். உணராமல் நம்மளா ஒரு கற்பனையில் இவங்கெல்லாம் நமக்கு உதவியாக இருக்காங்க, அப்போ இவங்களுக்கு நான் thanks சொல்லணும், நன்றி சொல்லணும் அப்படின்னு கற்பனையாக செய்யக்கூடாது. அவங்க ஏதோ ஒன்று செஞ்சுருக்கணும், அதனால நீங்கள் ஒரு ஃபீல் குட்டாக உணர்ந்திருக்கணும், ஒரு பாசிட்டிவிட்டியை, ஒரு ஹெல்ப்பை உணர்ந்திருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கான நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்தணும். இந்த ஃப்ளோவில் தான் இந்த கிராட்டிடியூடை வெளிப்படுத்தணும். கற்பனை பண்ணியோ, பயிற்சி மாதிரியோ, விருப்பம் இல்லாமையோ, ஈடுபாடு இல்லாமையோ, ஃபீலிங்ஸ் உணர்வு கனெக்ட் ஆகாமையோ இதை பண்ணக்கூடாது. பண்ணால் வேஸ்ட் ஆஃப் டைம், ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத தான் நான் முக்கியமாக சொல்ல வர்றேன். ஸோ இனிஷியலாக உங்கள் வேலை, தொழில், குடும்பம், சமூகம், ஃப்ரெண்ட்ஸு, வீடு, எந்த இடத்துல எது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் உங்களோட நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. இதை ஈர்ப்பு விதி பயிற்சியில் காலையில் அந்த விஷுவலைசேஷன் முடிச்சதுக்கப்புறமும் பண்ணலாம், அல்லது உங்கள் வேலை நேரத்துலையும் பண்ணலாம், வீட்லேயும் பண்ணலாம், தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் பண்ணலாம். எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்பெல்லாம் உணர்ந்து பார்க்கணும். குறிப்பாக அந்த செயல்கள், சம்பவங்கள் நடக்கிறப்போ மெயினாக உணர்ந்துடணும். ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு நன்றி உணர்வை வெளிப்படுத்தி ஒரு thanks சொல்லி அவர் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு பாசிட்டிவாக ஒரு சூழலில் இருந்துட்டு அதை கண்டினியூ பண்ணணும். ஆனால் ஆன் the ஸ்பாட்டில் அந்தந்த டைமில் நீங்கள் எந்தளவு ஆழமாக உணர்றீங்களோ, எந்தளவு ஆழமாக கிராட்டிடியூடை வெளிப்படுத்துறீங்களோ அதுதான் அதிகமாக வேலை செய்யும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஈர்ப்பு விதி ப்ராக்டிஸை பண்ணுறவங்களுக்கு அந்த விஷயங்கள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு அல்லது சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்கி தரும், ஒரு பாசிட்டிவிட்டியை உருவாக்கி தரும். ஏன்னா நன்றி உணர்தல் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் வைப். அது கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆக தோணும். கிராட்டிடியூட் ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ண வைக்கும். உலக வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கு நம்ம கிராட்டிடியூடை வெளிப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் நமக்கு இன்னும் அதிகமாக நடக்கும். இதனால என்ன சார் பயன் அப்படின்னா, ஒன்று, நமக்கு நடந்த அந்த விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம், ஆழமாக மனதில் இறக்கிட்டோம், உணர்வு ரீதியாக இறக்கிட்டோம். அப்போ ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்குள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம். நன்றி உணர்வு வந்துட்டாலே நான் முன்னாடி சொன்ன மாதிரி நெகட்டிவிட்டி பெருசாக இருக்காது, போயிடும். ஸோ நெகட்டிவிட்டி உள்ளே வராது, நீங்கள் ஒரு பக்குவமான ஆளாக மாறிடுவீங்க. இது ஒன்று. லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த விதி அவங்க நினச்சதை நடக்க வைக்கிறதுக்கு இது இன்னும் அதிகமாக ஹெல்ப் பண்ணும். இது ரெண்டு. அப்புறம் தேவையில்லாத கர்மாக்களை குறைக்கும். தேவையில்லாமல் நம்ம செய்கிற விஷயங்கள், செயல்கள், எண்ணங்கள் இது எல்லாத்தையுமே இது குறைச்சிரும். அப்புறம் நமக்கு நம்ம என்விரான்மெண்ட்ல இருக்கவங்களுக்கும் ஓரளவு சுமூகமான சூழலை நம்ம உருவாக்கி தருவோம். ஸோ இப்படியான நல்ல விஷயங்கள் நமக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் சுற்றி இருக்கவங்களுக்கும் நம்மளோட கர்மாவுக்கும் ஒரு பாசிட்டிவான செயல்களை செய்கிறதுனால இந்த gratitude ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணணும். காலையில் எந்திரிச்சதும் பண்ணலாம், தூங்கும் போதும் பண்ணலாம், தியானம் பண்ணிட்டும் பண்ணலாம், எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் பண்ணலாம், எப்பப்பெல்லாம் அதுக்கான சம்பவங்கள் நடக்குதோ அந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வெளிப்படுத்தலாம். இது ஒன்று. நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமான இன்னும் கொஞ்சம் தேடல் மிகுந்த நபராக இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இயற்கை, பூச்சி, புழு, மரம், செடி, கொடி, எத்தனை கண்ட்ரி, எத்தனை நாடு, எத்தனை வீடு, எத்தனை மாவட்டம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம எவ்வளோ ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தியிருக்கோம். அழுவோம், சிரிப்போம், பொறாமப்படுவோம், ஆச்சரியப்படுவோம், பல நல்ல விஷயங்கள் நடக்குது, அன்பான மனிதர்கள் இருக்காங்க, காதலை வெளிப்படுத்துகிறோம். இவ்வளோ அனுபவத்தையும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ இவ்வளோ விஷயத்தையும் படைச்சு இயக்கிட்டு இருக்கிற அந்த இயற்கை, அந்த படைப்பை பார்த்து முதல்ல ஆச்சரியப்படணும். ஆச்சரியப்பட்டுருவோம். இவ்வளவையும் உணர்ந்துட்டா முதல்ல ஆச்சரியம் வரும், ஒரு வியப்பு வரும். அதுக்கப்புறம் அதில் நடக்கிற நல்ல விஷயங்கள், இன்புற்று உயிர்கள் இருக்கிறது, நீங்கள் சந்தோஷமா இருக்கிறது, இதெல்லாம் உணர்ந்து பார்க்கும்போது நன்றி உணர்வு தானாக வெளிப்படும். இத்தனை விஷயத்தையும் திங்க் பண்ணி உணர்ந்துட்டீங்க அப்படின்னா தானாகவே அந்த நன்றி உணர்ச்சி வெளிப்பட்டுரும். ஸோ இதையுமே நீங்கள் அப்பப்போ பண்ணணும், டெய்லியுமே பண்ணணும். ஆழமான தேடுதல் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராக்டிஸ். தேடுதல் இல்லை, நான் இன்னும் அந்த அளவுலாம் போகலை அப்படின்னா ரெகுலராக உங்கள் லைஃப்பில் நடக்கிற விஷயங்களுக்கு மட்டும் கிராட்டிடியூடை வெளிப்படுத்தினா போதுமானது. ஸோ இதை நீங்கள் பண்ணி ஒரு சிறந்த மனிதனாக வாழணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். நான் அதைத்தான் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. மற்றவங்க சொல்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன், கணிப்பு, எம் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னெல்லாம் சொல்லாமல் வேலையில், தொழிலில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கிரகமும் எப்படி வேலை செய்யுது, உங்கள் ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யுது, எதை பண்ணணும், உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, தொழில் எப்படி செயல்படணும், குடும்பத்தில் எப்படி செயல்படணும், உறவுகள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற உங்கள் ஜாதகத்தை பற்றின முழுமையான ஆடியோ கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும்னா மட்டுமே கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.